எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற விஷயம் வந்து ரொம்ப இதை வந்து எல்லாரும் ரகசியம் சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து ரகசியமே கிடையாது, இருந்தாலும் சொல்கிறேன். என்னுடைய குரு ராமகிருஷ்ண பரமஹம்சர், என்னுடைய குரு ராமகிருஷ்ண பரமஹம்சர், என்னுடைய குரு ராமகிருஷ்ண பரமஹம்சர், அவர் தான் என் குரு. அவர் தான் வந்து என்னுடைய இருபத்தாறாவது வயசில் எல்லா ரகசியங்களையும் எனக்கு புரிய வச்சவர். மற்ற இப்போ சுற்றிக்கின்னு இருக்கவங்கெல்லாம் வந்து ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்ககிட்டலாம் நான் கற்றுக்கிட்டு எதையும் நான் வந்து அனுபவிக்கலை, எதையும் தெரிஞ்சுக்கல. பல பேர் நினைக்கிறாங்க நான் ஏதோ வளர்றேன்னு சில பேர் நினைக்கிறாங்க, சில பேர் ரகசியத்தை சொல்கிறேன்னு நினைக்கிறாங்க, சில பேர் எல்லாம் தெரியும் நான் காமிச்சிக்கிறேன் அப்படின்னு சில பேர் நினைக்கிறாங்க. நான் சொல்கிறது தெரியாதவங்களுக்கு தான். யாருக்கெல்லாம் இந்த விஷயம் தெரியலையோ அவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். எனக்கு எல்லாம் தெரியும் நான் நினைக்கல. யாருக்கெல்லாம் தெரியாதோ அவங்களுக்கு நான் சொல்கிறேன். தெரிஞ்சவங்களுக்கு இந்த விஷயம் கிடையாது. யார் யாருக்கெல்லாம் இந்த ரகசியம் தெரியுமோ அவங்களுக்காக இந்த விஷயம் இல்லை. யாருக்கெல்லாம் தெரியாதோ அவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். பாருங்க, இதில் என்ன ரகசியம்னா, முதல்ல ஒரு உண்மையான பக்தி வேணும் மனசில். அந்த பக்தின்றது இப்போ உயிரோடு இருக்கவங்களாம் நீங்கள் பக்தி காமிச்சிங்கன்னா பணத்தை கேட்பாங்க, கூப்பிடுவாங்க, ஏதாவது ஒன்று கற்று கொடுத்து உங்களை தொடர்ந்து வர சொல்லி உங்களை வந்து அவங்க சொல்படி கேட்டு நடக்கிற மாதிரி பண்ணிவிடுவாங்க. அது எதுக்குன்னா அவங்க நல்லா வாழறதுக்காக தான், நீங்கள் நல்லா வாழறதுக்காக இல்லை. ஒரு மூச்சு பயிற்சி அவ்வளோதான். இந்த மூச்சு பயிற்சியை நீங்கள் பண்ணீங்கன்னா நீங்கள் நல்லா இருக்கலாம். ஆனால் இதை கற்றுக்கிட்டு அவங்களுக்கெல்லாம் அடிமையாயிடாதீங்க. ரகசியம் அப்படின்னு சொல்கிறது வந்து அவங்க நல்லா வாழறதுக்காக தான். இதை யாரெல்லாம் ரகசியம் சொல்லி சத்தியம் வாங்குறாங்களோ அவங்க வாழ்க்கையை பாருங்க. அவங்கெல்லாம் வந்து முதல்ல சாதாரண ஆளாக தான் இருப்பாங்க. இது பல பேர் கூப்பிட்டு சத்தியம் ரகசியம் சத்திய ரகசியம்னு சொல்லி எல்லார்ட்டேருந்தும் பணம் வாங்கி அவங்க நல்லா வசதி ஆகிடுவாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காரில் தான் வருவாங்க, காரில் தான் போவாங்க. வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வீடாக இருக்கும். அந்த மாதிரி ஆளுங்க தான் இதை ரகசியம் சத்தியம் இதெல்லாம் பண்ணுறாங்க. இவங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. சில விஷயங்கள் வந்து நான் சொல்கிறது அவங்களுக்கு பிடிக்கல. நான் சொல்லி நான் இதை நான் பணக்காரனாக போகிறேன், நான் ஒரு சாதாரண கார் டிரைவர் தான். நான் டெய்லி வேலைக்கு போனால் தான் எனக்கு சாப்பாடு, என் வீட்டில் இருக்கவங்களுக்கு சாப்பாடு. இருந்தாலும் இந்த பயிற்சியை நான் செய்கிறேன், மற்றவங்களுக்கு சொல்கிறேன். உங்களெல்லாம் கூப்பிட்டு பணத்தை பிடுங்கிறதுக்காக இந்த விஷயம்லாம் நான் சொல்ல, அதுக்குன்னு வேறு ஆளுங்களாம் இருக்காங்க. அதனால் தைரியமாக சொல்கிறேன். சித்தர்கள் இருந்தாலும் அவங்கெல்லாம் வந்து என்னுடைய ஜீனை சேர்ந்தவங்க தான் எல்லா சித்தர்களும்.
அப்படி தான் நானும் நினைக்கிறேன். அதனால் வந்து நான் பேசுகிறதால எந்த சித்தர்களும் கோபம் வராது, சந்தோஷம் தான் படுவாங்க. பல பேர் வந்து நான் சொல்கிறத பார்த்துட்டு சித்தர்லாம் கோவப்படுவாங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. சித்தர்கள் வந்து அவங்க ஜீன் தான் நான், என்னுடைய ஜீன் தான் சித்தர்கள். அதனால் அவங்க கையில் வந்து எனக்கு எந்த பயமும் இல்லை. இந்த பயமுறுத்துறவங்க பார்த்தீங்கன்னா அவங்க வசதியாக வாழ்கிறதுக்காகவும் அவங்க நல்லா வாழ்கிறதுக்காகவும் தான் எல்லாரும் பயமுறுத்திக்கிட்டு இருக்காங்க. சரி, அது அவங்க இஷ்டம். கொடுக்குறவங்க கொடுக்கட்டும், வாங்குறவங்க வாங்கிட்டோம், அது அவங்களுடைய இது, என்னுடைய இது அது கிடையாது. அஸ்வினி முத்திரை இதையே ஒரு பெரிய ரகசியம் மாதிரி சொல்லின்னு இருக்காங்க எல்லாரும். குதிரை மறைக்கணும்னு நினச்சா அந்த குதிரையை பார்த்து தான் இவங்க கற்றுக்கிட்டாங்க. குதிரை ஷைனிங்காக எப்பயும் வந்து அழகாக எப்பயோ ஒரு இதுவாக இருக்குது. அது காரணம் அந்த அஸ்வினி முதிரை தான் சொல்கிறாங்க. நீங்கள் குதிரை சாணி போடும்போது பார்த்துருப்பீங்க, அதுதான் அஸ்வினி முதிரை. அந்த அஸ்வினி முத்திரை பண்ணி தான் குதிரை வந்து ஒரு எனர்ஜியாகவும் ஷைனிங்காகவும் இருக்குது. இதில் என்ன ரகசியம் இருக்குது? இதை ஒரு பெரிய ரகசியம்னு சொல்லி எல்லாரும் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த அஸ்வினி முத்திரைன்றது ஆசனாவை சுருக்கி உள்பக்கம் இழுக்கிறதா அஸ்வினி முத்திரை. இது என்ன ரகசியம்? அடுத்தது தொண்டைக்குழி. தொண்டைக்குழிக்குள்ள வாசி யோகம் பண்ணோம். பொதுவாக இந்த இடத்துல தான் எல்லாரும் இழுத்து பண்ணுறாங்க. அது ஒரு சில பயிர் சிலர் பண்ணுறாங்க. ஆனால் உள்நாக்குக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளம் மாதிரி இருக்கும். அந்த உள்நாக்குக்கு பின்னாடி இருக்க அந்த பள்ளம் தான் வந்து தொண்டைக்குழின்னு சொல்கிறாங்க. அது உள்ளதான் நம்ம வந்து இழுக்கணும், அது உள்ளதான் ஊதணும். இது ஒரு பயிற்சி. அடுத்தது கண் பயிற்சியை பற்றி சொல்கிறாங்க. வலது கண் தான் வந்து முக்கியமாக சொல்கிறாங்க. அது ஏன்னாக்கா இயற்கையாகவே வலது கண்ணில் வந்து பவர் ஜாஸ்தி இருக்கும், இடது கண்ணில் கொஞ்சம் பவர் கம்மியாக இருக்கும். அதனால தான் இதை சூரியன் சொல்கிறாங்க, இதை சந்திரன் சொல்கிறாங்க. இப்போ எங்கே போனாலும் இந்த வலது கண்ணுக்கு தான் வந்து உங்களுக்கு அந்த பார்வை சக்தி கொடுத்து உங்களுக்கு அதில் ஒரு துடிப்பு வர வைப்பாங்க, இல்லை அதில் உணர்வு வர வைப்பாங்க. சில பேர் அதை பணம் வாங்கின்னு கற்றுத்தராங்க, சில பேர் அதை இலவசமாக கற்றுத்தராங்க. எப்படியா இருந்தாலும் அவங்கக்கிட்ட போனீங்கன்னா நீங்கள் லாக் ஆகிடுவீங்க. எப்படியும் அவங்க சொல் பேச்சு கேட்டு நடக்கிற மாதிரி தான் உங்களை மாற்றிடுவாங்க. சரி, அது அவங்க அந்த மாதிரி பழக்கப்பட்டு வச்சுருக்காங்க. ஆனால் இந்த கண்ணில் உணர்வு வர வைக்கிறதுக்கு உங்களுக்கு யாருமே தேவையில்லை. நீங்கள் டெய்லி இந்த வஜ்ராசனத்தில் உக்காந்து ஆ ஊ ஆ ஊன்னு சொன்னாலே இந்த கண்ணில் உங்களுக்கு உணர்வு வந்துடும். அது எப்படின்னா வஜ்ராசனத்தில் உக்காந்து அப்படின்னு சொல்லி குனியணும், வாயில் வந்து அப்படி உரியணும். குனியும் போது எழுந்துக்கும் போது இதை வந்து நீங்கள் கண் மூடி கொஞ்ச நேரம் பண்ணிக்கிட்டே இருந்தாலே கண்ணில் வந்து உங்களுக்கு உணர்வு வந்துடும். இதுக்காக நீங்கள் யாரையும் தேடி போய் அவங்கள்ட்ட கெஞ்ச வேண்டியதில்லை. அடுத்தது வாசி யோகத்துக்கு முக்கியமான ஒரு டெக்னிக் என்னன்னா விக்கல். விக்கல் விக்கல் வராத மனுஷன் யாரும் இருக்க மாட்டாங்க. எல்லாருக்குமே விக்கல் வரும். அந்த விக்கல் எங்கே வருதுன்னா எல்லாரும் விக்கல் இங்கே வருதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே இழுக்கும். ஆக்சுவலாக விக்கல் வர இடம் வந்து உள்நாக்குக்கு பின்னாடி அந்த பள்ளமாக இருக்கிற இடம்தான் விக்கல் வர இடம். அந்த விக்கல் வர இடம்தான் வாசி யோக சூட்சமாக இருக்கிற இடம். அதனால் விக்கல் வரும்போது அந்த விக்கல் எங்கேருந்து வருதுன்னு கவனிச்சிங்கன்னா வாசி யோகம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் விக்கல் வரும்போது இங்கேருந்து வரல, அது உள்நாக்குக்கு பின்னாடி இருக்க பள்ளத்திலேருந்து அது வருது. அதுதான் வாசி யோகா பாயிண்ட்டு. அடுத்தது உச்சியில் மனசை நிறுத்தினா மனசு அமைதியாகும். இந்த உச்சியை வச்சு தான் நிறைய பேர் பயிற்சி கொடுக்குறாங்க. பாருங்க, ஆசனவாய் அதுதான் வந்து அஸ்வினி முத்ரா பண்ணுற இடம். ரெண்டாவது, சில பயிற்சிகள் பண்ணோன்னே எல்லாருக்கும் தலை கனமாயிடும். தலையெல்லாம் இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். உடனே பயந்துருவாங்க. தலையெல்லாம் இழுத்து பிடிக்குதே எதனால் அப்படின்னு சொல்லி பயப்படுவாங்க. நீங்கள் பயப்பட வேண்டாம். அதுக்கு என்ன பண்ணணுன்னாக்கா மூலபந்தம் பண்ணி இழுத்து பிடிச்சிக்குங்க. மூலபந்தம் பண்ணி நீங்கள் இழுத்து பிடிக்கும்போது அந்த இடத்துல மனசை நிறுத்துனீங்கன்னா தலையில் இருக்க உணர்வுகள்லாம் முது வழியாக இறங்கி முதுகு தண்டு கீழே வரும். அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உணர்வுகள் கீழே வந்தவொடனே உங்கள் தலைபாரம் சரியாயிடும். அந்த தலைபாரத்துக்கு காரணம் என்னன்னாக்கா முதுகு தண்டு வழியாக ஏறி வர காற்று தான். அந்த காற்றை நீங்கள் திருப்பி இறக்கிட்டிங்கன்னா உங்கள் அந்த இது வந்து உங்களுக்கு சரியாயிடும். பாருங்கள், இந்த மூணு இடத்த முக்கியமாக ஞாபகம் வச்சுங்க. ஒன்று ஆசன வாய் பக்கத்தில் இருக்கிற அதுக்கு ஒரு இன்ச்சுக்கு மேலே அதுதான் மூலாதாரம். இதை வந்து ஆக்கினேன்னு சொல்லுவாங்க, இதை துரியன்னு சொல்லுவாங்க. இந்த மூணு இடத்த வச்சு தான் எல்லாருமே பயிற்சி பண்ணுவாங்க. இந்த மூணு பயிற்சி முடிச்சுட்டு உள்நாக்குக்கு பின்னாடி இருக்க விக்கல் வர இடம் தான் வாசியோகம் பண்ணுற இடம். அடுத்தது வலது கண்ணில் நீங்கள் உணர்வு வர வைக்கிறதுக்கு வஜ்ராசனத்தில் உக்காந்து ஆணு குனினும் ஊன்னு உரியணும். அப்போ உங்களுக்கு வலது கண்ணில் உணர்வு வரும். பாருங்க, இந்த அனுபவத்தெல்லாம் வந்து நீங்கள் செஞ்சு பழகலாம். இவ்வளோதான் ரகசியங்கள். இந்த ரகசியங்கள் சொல்கிறதால எந்த சித்தர்களும் கோச்சிக்க மாட்டாங்க. நான் கற்றுக்கிட்டேன் இதை, அதனால் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.